எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நல்ல கரகோஷங்கள் கொடுங்க. சில இடங்கள்ல தடுமாறதுக்கு அப்புறம் மீண்டு எந்திரிச்சு நிக்கும் போது
அதுதான் அக்கா, அது ஒண்ணுக்கு பேர் தான் அர்ச்சனா. எல்லாமே நடக்கும். கிராஃப் இப்படி இப்படி தான் இருக்கும். கீழே விழுந்தோன்னா விழுந்துட்டோமேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கீழே விழறவன் தான் எந்திரிக்கிறதுக்கு. எல்லாம் அர்ச்சனா கதை முடிஞ்சதும்பாங்க. அக்கா திடீர்னு வருவாங்க வேற லெவல்ல. உடனே எல்லாரும் ஏ
எங்க கிரேட் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வரணுமோ அதையுமே தலையில் அடிச்சு பொளக்குற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டேலண்ட்னா அது மகேஷ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் மகேஷ் बहुत खुशी हुई कि आ, आ जाए.
தன்யவாத்.
வாங்கம்மா அந்த Hindi டீச்சர்ஸ் ரெண்டு பேரு.
அவங்க சொன்னாங்க உங்க வைஃப்காக ஒரு பிக்கப் லைன் சொல்லணும் Hindi.
ஒய்ஃபுக்கு ஏமா பிக்கப் லைன்? அது பிக்கப் பண்ணி தானே வந்திருக்கு. மே ஷாதி ஷுதா ஹூ மேரே பீவி கர்வே ஹூ கர்பே ஹே, அதான் உவ ஹேன்னு ஹேவ கூட்டேன், அவ்வளவுதான்.
ஆ அவ்வளவுதான்.
ஓகே, நீங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் Hindi சொல்லித்தாங்க.
நன்றி. தம்பி இருக்கேன், அண்ணன் வேணும்ல.
ஆ ஆ
இந்த மேடையில இது செகண்ட் ஃப்ளோர் தானே.
ஆமா.
அந்த மனிதர் வந்த உடனே இது ரொம்ப கனமாகி இந்த இடமெல்லாம் இடிஞ்சு கீழே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவர் அவ்வளோ கனமான மனிதர், உடம்புல இல்லை, உள்ளத்துல, அவருடைய மொழியில.
ஏன்
அந்த மனிதரை இங்க வரவேற்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நல்ல கரகோஷங்கள் கொடுங்க. அந்த மனிதர் இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் பயங்கர உற்சாகம் ஆயிருவீங்க. அண்ணா ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மேடைக்கு நீங்க வருவீங்க அப்படின்னு சொன்னதை இன்ன வரைக்கும் நான் நம்பல. ஏன்னா அங்க எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் மகேஷ் அண்ணன் தெரியும், ஒரு நல்ல கிளாப் கொடுங்க. அண்ணே அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்று
யாருக்கெல்லாம் தெரியும்னு அங்கிருந்து ஒரு பிள்ளை உத்து பாக்குது, யார் இவன், அது ஏதோ ட்ரெயின் ஏறி வந்திருக்கேன்.
ட்ரெண்டுக்காக என்னெல்லாம் பேசலாம்னு எல்லாரும் ஓடிட்டு இருக்கப்ப இதுதான்டா ட்ரெண்டுன்னு திருக்குறளை மேடை தோறும் முழங்குகிற அண்ணனுக்கு ஒரே ஒரு குறள் இங்க சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிதினே.
அருமை.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அர்ச்சனாக்காக மட்டும்.
இதுக்கு எவ்வளோ பெரிய பில்டப்லாம் வேண்டாம் வேணாம் தம்பி. அக்காவுக்கு வர்றது என்னுடைய கடமை. நான் சென்னையில் இருக்கேன், இதுக்கு வராமல் அப்புறம் எப்படி இருக்க முடியும்? இன்னொன்று வந்து எல்லா மீடியா பீப்புளுக்குமே நான் உட்பட இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்கிற, நான் ஓரளவு அச்சீவ் பண்ணியிருக்கேன், இன்னும் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே அர்ச்சனா அக்கா வந்து ஒரு பெரிய ரோல் மாடல். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.
Archana காட்டுறது ஒரு மேல் ஆங்கர் ஃபீமேல் ஆங்கர் அந்த வித்தியாசம்லாம் இல்லாமல் ஒரு ஆங்கரிங்னா எப்படி வந்து கிளாஸியாக கேரி பண்ணணும், எந்த இடத்துல ஃபன் பண்ணணும், எந்த இடத்துல வந்து அந்த மொமெண்ட்ஸை கேரி பண்ணி கொண்டு போகணும், எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எல்லாத்துக்குமே அக்கா ரோல் மாடல். இதை பல முறை பல வருஷமாக அவங்ககிட்ட நான் ஃபோனில் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அவங்க எந்த சேனல் இருந்தாலும் என்னோட வாழ்த்து அவங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ரசிகன் தான் ஒரு நல்ல கலைஞன் ஆக முடியும். நான் ரொம்ப ரொம்ப நல்ல ரசிகன். நீங்கள் பண்ணுற அந்த சொன்னேன், இப்போ தம்பி நல்லா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. இவ்வளோதான். நம்மளால் அடுத்த மனுஷன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பை உண்டாக்க முடியுதுன்னா அதோட வாழ்க்கையில் என்ன பெரிய சொத்து? அதுவே பெரிய சொத்து தான். நான் வந்தோன்னே கேட்டேன், இருபத்தி மூணு வருஷம் அப்படின்னோன்னா இது மிகப்பெரிய சாதனை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு கிளாஸ் ரூம்லேயே எவ்வளோ பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். கூடவே இருப்பா, படிச்சுட்டு அப்படின்னா படிக்கவே இல்லடி அப்படின்னு இருப்பா. ஆனால் அது நல்லா படித்து எக்ஸாம் நல்லா பாஸ் பண்ணிட்டு வரும். அப்போ தான் நமக்கே தெரியும் நம்ம கூட இருக்கிற படிப்பா போல இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் மார்க்கில். அதுக்கப்புறம் நம்ம புது ஃப்ரெண்டு போய்க்குவோம், அவங்க புது ஃப்ரெண்டு போய்க்குவாங்க. ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்குது. இருபத்தி மூணு வருஷம் ஒரு இவ்வளோ பாலிடிக்ஸ்க்கு நடுவில், இவ்வளோ போட்டிகளுக்கு நடுவில் ஒருத்தங்களை தன்னை தக்க வச்சுக்கிறது வந்து அவங்க திறமை மட்டும்தான் காரணமே ஒழிய வேறு எதுவுமே காரணம் கிடையாது. என்னோட நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்த நம்புறேன். நீங்கள் ஜெயிக்க கூடாதுன்னு பல பேர் நினைக்கலாம், இல்லை நீங்கள் தோத்தரணும்னு பல பேர் நினைக்கலாம், நீங்கள் இண்டஸ்ட்ரி விட்டு வெளில போகணும்னு பல பேர் நினைக்கலாம் நினைக்கலாம் அவ்வளோதான். வரணும்னு நினைச்சா நம்ம வந்து தான் தீர்வோம், ஒரு நாள் வந்துடுவோம். அதான் அக்கா.
நிச்சயமான நிச்சயமான
எஸ், அவங்க மேலே எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்கள்ட்ட பழகினாதான் அவங்க யாருன்னு தெரியும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒரு ஷூட் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாண சீர் மாதிரி அக்கா சோறை கொண்டு வருவாங்க. எங்க வாழைப்பழம்னா பையிலெல்லாங்க வாங்கிட்டு வரணும். இந்த அக்கா தார் கொண்டு வருங்க, வாழைப்பழ தார். இங்கே தினேஷ் இருக்காப்புல தம்பி கொண்டு வந்து வைப்பாப்புல, எல்லாம் சாப்பிட்டோம் பசிக்கும் அப்படின்னு. ஏங்க அதுக்கு டீ கடையில் தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டுருக்கேன் நான். ஆப்பிளா பத்து கிலோ, ஸ்வீட்டா ஒரு அஞ்சு கிலோ, இப்படிதான் அக்காவுக்கு நிறைஞ்ச மனசு, கை பெருசு, எல்லாருக்கும் கொடுக்கணும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு. இருபத்தி மூணு வருஷம் ஆஸ் அ கேர்ளா உமனா ஜேர்னிங்கிறது இந்த இண்டஸ்ட்ரியில் சாதாரண விஷயம் இல்லை. ஹேட்ஸ் ஆஃப்கா, லவ் you always.
நிச்சயமான அந்த ஆணைக்கும் அடிசருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா மனிதர்களுக்குமே வாழ்க்கையில வந்து நிறை குறைகள் இருக்கு, அடிபடுகிற தருணங்கள் எல்லாம் இருக்கு.
Yes,
ஒரு சக தொகுப்பாளரா நீங்க சொன்னது போல ஒரு ஃபீமேலா இந்த இருபத்தி மூணு வருஷம் நிற்கும் போது சில இடங்கள்ல தடுமாறதுக்கு அப்புறம் மீண்டு எந்திரிச்சு நிற்கும் போது
அதுதான் அக்கா. அது ஒன்றுக்கு பேர் தான் அர்ச்சனான்னு பேர்.
அச்சோ,
அவங்க நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க, அவங்க அவங்க பண்ணுற தப்பு சில சமயம் தப்பு பண்ணா கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிக்குவாங்க. கிடையவே கிடையாது, அக்கா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால தான் மேலே வராங்க. நான் ஒரே ஒரு விஷயம் அக்காவுக்கு இப்பயும் நான் அட்வைஸ் பண்ணுறேன், எப்பயுமே நான் பண்ணுறது, இந்த விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்லாதீங்க அக்கான்னு நான் சொல்லுவேன். அக்கா அதை மட்டும் பண்ணுவாங்க, இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் விட்டுருக்காதையாவது நீங்கள்.
அதை விட்டுற, விட்டாச்சு
ஆமாம் ஆமாம், ஏன் நம்மளுக்கு நாம நாம நம்ம ஃபேமிலியோட பேசுறதுக்கே டைம் இல்லை, இதில் நம்மளை பற்றி பேசுகிறவனுக்கெல்லாம் பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு எதுக்கு வேண்டாத வேலை? கரெக்டு தானே? இப்போ உங்கள் ஷோ நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு மன நிறைவாக பண்ணுறீங்களா, அவ்வளோதான்.
நிச்சயமான
உங்களுடைய நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களை சார்ந்தவங்களுக்கு, உங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு சொல்ல போகிறாங்க, அதை நீங்கள் திருத்திக்க போகிறீங்க. சம்மந்தமே இல்லாதவங்க குறை சொல்கிறப்ப நம்ம அதை பெருசாக எடுத்துக்கூடாது. நீங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பதில் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்க முடியும், வாழ முடியாது. கரெக்டா? அதனால போதும்.
விட்டாச்சு.
ஆமாம், இனிமேல் இனிமேல் எது பேசினாலும் ஷோவில் பேசி, எதுனாலும் காசா மாத்து.
சத்தியமா மகேஷ்? சரிம்மா,
ஆமா
நல்ல ட்ரிக்னே, எங்களுக்கெல்லாமே கூட அது பயன்படும் நினைக்கிறேனே.
ஆமா ஆமா. இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்றேன், அர்ச்சனாக்கா வச்சு நான் சொல்றேன், வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ப்ரொஃபஷனலாக நீங்க ஜெயிப்பீங்க, தோப்பீங்க. ஃபேமிலியில் நீங்க ஜெயிப்பீங்க, தோப்பீங்க. ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஆஸ் அ ஃப்ரெண்டாக ஜெயிப்பீங்க, தோப்பீங்க. எல்லாமே நடக்கும். கிராஃப் இப்படி இப்படி தான் இருக்கும். கீழே விழுந்தோன்னா விழுந்துட்டோமேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கீழே விழறவன் தான் எந்திரிக்கிறதுக்கு அதிகபட்ச தகுதியானவன் எல்லாரும் நம்புங்க. அவ்வளோதான், போயிட்டே இருக்கும். அக்கா பார்த்துங்க, அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏ அர்ச்சனா என்ன இனிமேல்லாம் அர்ச்சனா கதை முடிஞ்சதும்பாங்க. அக்கா திடீர்னு வருவாங்க வேற லெவலில். உடனே எல்லாரும் ஏ அர்ச்சனா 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 அப்படிம்பாங்க. அவ்வளோதான் வந்தாலும் பேசுவாங்க. அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. அவங்க என்னன்னா அவங்க மேலே இருக்கிற அன்பு, இவங்க ஏன் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்களேன்னு அந்த அன்பின் காரணமாக வர்றது தான். நான் அக்காட்ட தான் சொல்லுவேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அடுத்த செயல் அவங்களுக்கு வெற்றியா இருக்கும். சூப்பர். இன்னொன்று வந்து ஒரு நல்ல சகோதரி, இவங்க சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருக்கு பாருங்க, இவங்களும்
ஆனி.
அனிதாக்கா,
ஆனியும் இருக்காங்க பாருங்க. உண்மையே இங்க யாராவது சிஸ்டர்ஸோட பிறந்திருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் மாதிரி இருங்க. உண்மையிலேயே சொல்றேன், ஒருத்தர் ஒருத்தரை விட்டே கொடுத்துக்க மாட்டாங்க. சில சிஸ்டர்ஸ்லாம் பார்த்துருக்கேன், ரப்பர் பேண்டுக்கு சண்டை போட்டு ரெண்டு குடும்பம் ஆயிரும். ஆமா எனக்கு தெரியும். ஒரு சுடிதார் அயன் பண்ணி வச்சிருக்கோம், அந்த சுடிதார் அயன் அது போட்டுட்டு போயிடும். மூணு வருஷம் யூஜி முடிக்கிற வரைக்கும் ரெண்டும் பேசாது, ஏன் சுடிதார் அயன் பண்ணதை போட்டான்னு. அப்படிலாம் கிடையாது. ஆனி இவங்களும் நம்ம அதை அதை புரிஞ்சுக்கணும். ஆஸ் அ ஒய்ஃபா, ஆஸ் அ டாட்டரா, ஆஸ் அ மதரா, ஒரு பெண் எல்லா பரிணாமத்திலையும் தன்னுடைய கடமையை முழுமையாக செஞ்சது அர்ச்சனா அக்கா. எனக்கு அதனால பிடிக்கும் அக்கா.
அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, எங்க அண்ணன் வந்ததுல உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி?
எனக்கு வந்து இந்த மொழியின் ஆளுமை அப்படின்னு இன்னைக்கு ஆங்கர்ஸ் மத்தியில இருக்கா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா அற்புதமான ஒரு ஆளுமை, எங்க கிரேட் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வரணுமோ அதையுமே தலையில் அடிச்சு பொளக்குற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டேலண்ட்னா அது மகேஷ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் மகேஷ் வந்து மேபி டெலிவிஷன்ல இருந்து கிராஜுவேட் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய லெவல் மோட்டிவேட்டராக, ஒரு இன்ஃப்ளூயன்சராக இவர் வந்து பேசினா முடிஞ்சிருச்சுடா வாழ்க்கை நினைக்கிறவங்க கூட இனிமே தான்டா வாழணும் அப்படின்னு ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையை தொடர்வால அது மகேஷால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் அதை முடியுமான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எனக்கு கேட்பாங்க, உங்க ஃபேவரட் ஆங்கர் யாரு, ஃபேவரட் ஆங்கர் யாருன்னு. ஒரு இன்டர்வியூல கூட நான் மாத்தி சொன்னது கிடையாது. என்னோட ஃபேவரட் ஆங்கர் எப்பவுமே மகேஷ் தான், எப்பவுமே. மகேஷ் கூட நான் நிறைய ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். The best thing about Mahesh is ஈகோவே இல்லாத ஒரு கோ ஆங்கர் கூட நீங்க ஒர்க் பண்ணோம்னா மகேஷ் கூட ஒர்க் பண்ணி பாருங்க. ஆங்கர் அப்படின்றதுலாம் ப்ரொஃபஷனலுங்க. ஆனா நானும் மகேஷும் அதிகமாக சந்திக்கிறது ஃபோரம் மால்ல ஐடி ரெஸ்டாரண்ட்ல தான். அங்க அவருடைய மகள் என்னுடைய மகள் ஒரு ஒருத்தரை பார்த்து ரசிச்சுப்பாங்க. இன்னி வரைக்கும் மகேஷ் ஜாராவை தூக்கி கொஞ்சும் போதெல்லாம் சொன்ன ஒரு விஷயம், அக்கா அவ கழுத்துல போட்டிருக்க அந்த ருத்ராட்சம் மட்டும் ஜாக்கிரதையா வச்சுக்கோங்கக்கா அப்படின்ட்டு. இன்னி வரைக்கும் அந்த ருத்ராட்சம் நான் ஜாக்கிரதையா வச்சுக்கிறது மகேஷ்காக மட்டும்தான். ஸோ ஒரு தாய்மாமன் ஸ்தானத்துல எனக்கு எப்பவுமே இருக்கிறது என் தம்பி மகேஷ் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். Thank you Mahesh இன்னைக்கு வந்ததுக்காக. It means a lot.
தேங்க்யூக்கா.
நிறைய பேசியிருக்கோம், இன்னைக்கும் நிறைய பேசியிருக்கோம்.
என்ன நீங்க எஸ்
இதெல்லாம் ரொம்ப அழுத்தமாக என் உள்ளத்துல வச்சுப்பேன். Thank you.
நிச்சயமா நிச்சயமா. இன்னொன்று அக்கா இன்டர்வியூ பண்ண பாருங்க, சூப்பர் ஸ்டார். அவர் முன்னாடி அந்த பார்த்தா பேச்சு வராதுங்க. உலகநாயகன் பார்த்தா பேச்சு வராது. ஏன்னா நம்ம பார்க்குற வரைக்கும் வேற, அவங்க கிட்ட போய் உட்காந்துட்டோம்னா அவங்க நம்மளை அட்மையர் பண்ணிடுவாங்க. அவங்க ஆரா அந்த மாதிரி, கரிஷ்மா அந்த மாதிரி. அக்கா பாருங்க ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அக்காவோட ஸ்பெஷல். எந்த தளத்தில் விட்டாலும் அவங்க அதை பெஸ்ட்டாக பண்ணிடுவாங்க.
ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள்ல நிறைய வார்த்தைகள் இங்க இருக்கு. உங்க யாராவது இங்க வந்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கலன்னா ஒண்ணு அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் இல்லைன்னு அர்த்தம், இல்ல அவங்களுக்கு தமிழ் புரியலன்னு அர்த்தம்.
ஆமாம்,
இந்த ரெண்டு தான் காரணமா இருக்கணும்.
அதெல்லாம் நீங்கள் வேற, அதெல்லாம் ஓவராக சொல்லாதீங்க.
இல்ல, அது உண்மைதான்.
இல்லை உண்மைனே. ஏன்னா நீங்க அந்த ஒரு வார்த்தை தான், நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா யாரும் பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்காதீங்க, எல்லாரும் பார்க்கிற மாதிரி எந்திரிங்க.
ஆமாம்,
அந்த வார்த்தை இன்னமும் இங்க நிறைய பேர் எந்திரிக்கிறது காரணமா இருக்கு.
எஸ்
இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேனே. SS Music வந்து கொண்டாடுபவர்களை எல்லாரும் கொண்டாடுங்க, கொண்டாடப்பட வேண்டியவர்களை கொண்டாடணும்னு நம்ம மதுரமுத்து அண்ணன் தொடங்கி அர்ச்சனாக்காவுடைய இந்த இருபத்தி மூணாவது ஆண்டுகளை கொண்டாடுறோம்.
எஸ் எஸ்
இது போல அண்ணனுக்கும் ஒரு நிகழ்வு பண்ணணுங்கிறது எங்களுக்கான ஆசை.
ஆமா
ம் பண்ணுவோம்.
ஆமா,
அதுக்கான ஒரு
இரவுல நம்ம எல்லா சாதனையாளர்களெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் என் பக்கம் வாங்க.
நிச்சயமா வருவோனே.
அதுல ஃபர்ஸ்ட் கெஸ்ட் நான் தான் சர்ப்ரைஸா வருவேன். சரியா?
ஆ சரி கதை.
எவ்வளோ சர்ப்ரைஸ் பாருங்க.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸா நான் தான் வருவேன்.
ஆமாம்,
மகேஷை கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நானும் அந்த சைடு உட்காந்து மகேஷை ஹோஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
பண்ணலாம்க்கா, நிச்சயமா பண்றேன்.
சர்ப்ரைஸா உங்களுக்கு பண்றோம், நான் அதுல சர்ப்ரைஸா வரேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லேன். ஒரு ஃபேமிலி வந்து ஒருத்தங்க டவுன் ஆகிறப்ப எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அர்ச்சனாக்கா ஃபேமிலி ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். நம்ம அதுதான் இருக்கணும் பிரதர். இப்போ வெளியிலேருந்து யார் என்ன வேணா சொல்லலாம் பிரதர், ஓகேவா? உங்களை எவ்வளோ விமர்சனம் வேணா பண்ணலாம். வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் உடஞ்சு போயிருவீங்க. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை காப்பாற்றலைன்னா உடஞ்சு போயிருவீங்க. அதுதான் அது வந்து அர்ச்சனாக்காக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கணவராக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், மகள், அம்மா, யாராக இருந்தாலும் பெரிய கிஃப்ட் அக்காவுக்கு அது.
Thank you.
சூப்பர்க்கா.
இங்க ஒரே ஒரு ஒரு குட்டியா அந்த நிகழ்வு இன்னும் கொஞ்சம் நெகிழ்ச்சியாக்கும்னு நினைக்கிறோம்.
ஆ
ஒரு காணொலி ஒன்று இங்க போடுவோம்.
காணொளி
அதை வந்து வந்து நம்ம மீட்டுருவாக்கம் பண்ண போறோம், ரீக்ரியேட் பண்ண போறோம்.
சரி,
அதை பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணலாம் நான் சொல்றேங்க தம்பி.
Okay.
One of the boy of the butterfly, one of the girl of the butterfly, two of the butterfly touching, touching, kissing, kissing, loving, loving.
ஒரு ஆம்பளை பட்டாம்பூச்சி, ஒரு பொம்பளை பட்டாம்பூச்சி.
ஆனா ஒண்ணும் இல்லை, விஷயம் என்னன்னா,
ஏன்பா இதை மீட்டு உருவாக்கம் பண்ண முடியுமாப்பா?
ஆனா தொடக்கம் வந்து அண்ணன் வந்து ஒரு நகைச்சுவை பேச்சாளர், அக்கா வந்து ஆங்கில செய்தி வாசிப்பாளர், இங்கிலீஷ் நியூஸ் ரீடரா தான் தொடங்கி இருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ ஏக்கா என்ன சொல்லவே இல்லை?
ஆமா, nineteen ninety nine Jaya T V English news reader மாமி.
அதனால இப்ப நீங்க எப்படி சந்தானன் ஒரு அழகான காதல் கதை சொன்னாரோ,
அக்கா வந்து இப்போ சொல்லுவாங்க, நான் தமிழ்ல சொல்லணும்.
ஆமா,
இல்ல கொஞ்சம் மாத்திக்கிறோம், நீங்க தமிழ்ல சொல்றீங்க, அது அக்கா இங்கிலீஷ்ல மாத்துறாங்க.
தம்பி அக்காவுக்கும் புரியாது, உனக்கும் புரியாது, பார்க்குறவங்களுக்கும் புரியாது, இங்க இருக்கவங்களுக்கும் சுத்தமா புரியாது. அப்படியே மாத்திடுவோம்.
ஆ நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், நீங்க தமிழ்ல
சரி,
ஆ ஏன்னா என்ன வேணா நம்ம சொல்லலாம், எனக்கு பிரச்சனை இல்லை.
சொல்றீங்களா? சரி. A very good evening, ladies and gentlemen. You are watching the S S Music English News.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SS music.
A beautiful fans festival was completed today for actor, anchor Archana, who's completed twenty-three years of her... <laughs> And we have the extremely talented anchor, a motivated influencer, Mahesh, joining us at that beautiful event.
Erode Mahesh வந்துக்கிறாப்ல.
The profound things that he said did steal everybody's heart. The girls went absolutely happy over his presence and gave him a big round of applause that evening.
அவர் வந்ததில் எல்லாருக்கும் சந்தோஷம். பொம்பளைங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். எல்லாரும் கை தட்டுக்கோ.
<laughs> Mahesh, you are unbeatable, Mahesh Kaka, come on, guys!
பாருங்க, டிஜேக்கு பைத்தியம் போல இருக்கு.
<laughs> Tamil உங்களை அவ்வளவு நேசிக்குது மகேஷ்.
ஆமாம்மா, நான் தமிழை நேசிக்கிறேன், தமிழ் எங்களை நேசிக்குதுக்கா, அவ்வளோதான்க்கா.
ஆமா, உண்மையான உண்மையான.
ஆமாம், எப்படியாவது இந்த வருஷம் இங்கிலீஷும் ஹிந்தி கற்றுக்கணும் தான் என் டார்கெட்டு. கற்றுக்கிறேன் நான்.
அண்ணன் வந்து கத்துக்கணும்ட்டாங்கக்கா. ஒரு நாலு வார்த்தை நச்சுன்னு இப்பவே டியூஷன் எடுத்து.
ஐயோ, இதுலேருந்து ஒரு லீடா? ஆ
ஆமா
ஆமா, நம்ம என்ன நம்ம பண்ற பொழப்பு தானேமா இது, நமக்கு தெரியாதா?
கரெக்டு கரெக்டு.
ஆ, நாலு வார்த்தைகளா?
ஆமா அண்ணனுக்கு
நாலு வார்த்தை ஹிந்தியில் ஹிந்தியில்.
Hindi, ஓகே.
ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக இந்த சண்டிகர்லாம் போயிட்டு இருந்தேன் ப்ரோக்ராமுக்கு, ரொம்ப அவமானப்பட்டேங்க.
ஆ
ப்ரோக்ராமில் மட்டும்தான் தமிழ்காரங்க உட்காந்துருந்தாங்க, மற்றபடி எங்கே ஒரு வார்த்தை பேச முடியலைங்க. நல்ல வேளை அந்த கூகுள் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, இங்கிலீஷ் டு ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் இருக்கு, அதுக்கு இங்கிலீஷ் தெரியணுமே.
ஓகே, நாலு வார்த்தை.
அக்கா ரெண்டு மொழியும், ஆங்கிலத்துல நாலு வார்த்தை, ஹிந்தியில நாலு வார்த்தை.
Okay,
என்ன நீ தான் சபிக்கிற மாதிரி சொல்ற, நாலு வார்த்தை இருப்பா.
stupendous fantabulous performance,
என்னது
அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ், அவ்வளவுதான்.
அது?
Stupendous fantabulous performance.
First வார்த்தை என்ன?
Stu pen to fen fantabulous.
ஸ்டூ pen to ஸ்டுபெண்டோ ஸ்டுபெண்டோ fantabulous performance. பரவாயில்ல,
Hindi சூப்பரா இருக்குக்கா.
Hindi
இப்படிலாம் மா Hindi சூப்பரா இருக்கா? ஓ, நீ என்ன மாதிரி ஆரம்பிச்சிருக்கியா வாழ்க்கைய? வந்துரு வந்துருப்பா நீ, வெரி குட்.
வந்துட்டு போனதுல ரொம்ப சந்தோஷம்ன்றது ஹிந்தில சொல்லிடலாம்.
ஹிந்தில அது சொல்லுங்கக்கா, அது சொல்லுங்கக்கா.
ஓகே, बहुत खुशी हुई कि आ जाए.
தன்யவாத். என்னது
मोगैम्बो खुश हुआ.
அக்கா இது அரபியா ஹிந்தியா?
ஹிந்தி மா மொகாம்போன்றது இப்போ கேரக்டரைசேஷன். மகேஷ் खुश हुआ சொல்லுங்க.
மகேஷ் நல்லா பேசுவான்.
खुश हुआனா ஹாப்பியா இருக்கான்னு அர்த்தம்.
குஷுவா, ஓ குஷிப்படுத்துறது.
ஹா, குஷிப்படுத்துறது. மகேஷ் खुश हुआ.
மகேஷ் குஷுவா. இல்ல அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்களே, நீங்க இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம், அது அப்படி சொல்லுங்க.
हाँ, आज यहाँ पहुंच के बहुत खुशी हुई. आज यहाँ आके बहुत खुशी हुई, बहुत खुशी हुई.
ஆஜ் யஹா கே பகவத் குஷி ஹுய், பகவத் பகவத் அச்சா கே.
சில நேரங்கள்ல ஏதோ ஒன்று கத்துக்கும் போது அந்த பாடம் பிடிக்காட்டி நடத்துறவங்களை பிடிச்சு கத்துக்குவோம்ல, அது மாதிரி உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக உள்ள இருந்து ரெண்டு இளம் வயது ஆசிரியைகளை இங்க மேடைக்கு அழைக்கலாம்னு இருக்கோம்.
ஆமா, ஏன் இந்த வேலையை பண்றீங்க? என்ன வச்சு
அவங்க பிரியப்படுறாங்க, நம்ம பிரியம்ல, அவங்க பிரியம். வாங்கம்மா அந்த Hindi டீச்சர்ஸ் ரெண்டு பேரு.
நமஸ்தே பெஹேனா.
எளிமையா சொல்லுங்க, இப்ப வீட்டுக்கு போன உடனே எங்க அண்ணன் அண்ணிய பார்த்து ஒரு பிக்கப் லைன் போடணும் ஹிந்தியில, புரியுதுங்களா?
हाँ, ஓகே.
இவன்லாம் நல்லா தமிழ் பேசுறான், நல்லவன் நினைச்சேன் பாரு. நல்லா
அவங்க சொன்னாங்க உங்க ஒய்ஃப்காக ஒரு பிக்கப் லைன் சொல்லணும் Hindi.
ஒய்ஃபுக்கு ஏமா பிக்கப் லைன்? அது பிக்கப் பண்ணி தானே வந்திருக்கு.
சில நேரங்கள்ல தேவைப்படும்ல.
என்னையா என்ன ஒய்ஃபுக்கு எவனாவது பிக்கப் லைன் சொல்லுவாங்க, ரொம்ப மட்டமா இருக்கேன் அவன் ஐடியாலாம்.
சரி
அக்கா வச்சு பேக்கரி வாங்கின மாதிரி ஒய்ஃபுக்கு பிக்கப் லைன்.
ஏய், எதுக்கு நான் பக்கம் தேவையில்லாம இருக்கிறீங்க?
அக்கா ஒண்ணும் இல்லக்கா, வடிவேல்.
வேற
ஹிந்தில பிக்கப் லைன்னா आप बहुत खूबसूरत हैं.
ஆப் பஹுத் கூப்சூரத் ஹே,
बहुत खूबसूरत हैं.
அப்படின்னா
நீங்க ரொம்ப அழகா
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆப் பஹுத் கூப்சூரத் ஹே, அவ்வளவுதானே முடிஞ்சது.
இப்படி சொல்லுங்க, ஆப் சப் பஹுத் கூப்சூரத் ஹை.
ஆப் சப் பஹுத் கூப்சூரத் ஹே,
நீங்க எல்லாரும் அழகா இருக்கீங்க.
நீங்க எல்லாரும் அழகா. இது இப்படியே சொல்லிட்டு போலாமே.
ஆமால தெரியலப்பா,
பொண்ணுங்களுக்கு எந்த மொழியில அழகுன்னு சொன்னாலும் தெரியும்க்கா.
புரியும்.
ஹிந்தி ஹிந்தி தெரிஞ்ச பொண்ணுகிட்ட போய் நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அது சிரிக்கும். இல்ல இங்கிலீஷ்ல சொல்லுங்க you are so பியூட்டிஃபுல்னு சிரிக்கும்.
சிரிக்கும்.
ஹிந்தியில நீங்க சொன்ன மாதிரி ஆப் பகவத் சுஹே அப்படின்னு சொல்லுங்க, சிரிக்கும். எல்லாம் அதுக்கு அழகா இருக்குன்னு சொன்னா பிடிக்கும் பொண்ணுங்களுக்கு, எந்த லாங்குவேஜ்னாலும் பரவாயில்ல.
ஏப்பா மைக் அந்த பொண்ணு கூட கடைசியா ஒரே விஷயம் நச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு போங்கம்மா.
இது கொடுமா, நீ சொல்லுமா.
सॉरी, मैं शादीशुदा हूँ।
சாரிங்கிறது ஹிந்தியில சொல்லு.
மாஃப் கரோ.
माफी, मैं माफी
அது அதுவே டவுட் கேக்குதுடா.
என்ன அதுவே உனக்கு சொல்லி கொடுத்தது?
ஏப்பா நீ ஸ்டூடெண்டா?
என்னங்க ஹிந்தி டீச்சருக்கு ஒரு ஹிந்தி டீச்சரா?
मैं शादीशुदा हूँ।
மே மே ஷாதி கல்யாணம் அது மட்டும் தெரியும்.
शादी हाँ शुदा,
ஆ சாதி இல்லாம ஷாதி இருந்தா நல்லா இருக்கும். ஒரு பஞ்சு
शादीशुदा हूं.
அண்ணே நல்லா இருந்துச்சுனே, நல்லா
கை தட்டலாம் புரியல.
புரியல.
இருந்துச்சுனே, நல்லா இருந்துச்சுனே.
சரி பரவாயில்ல.
मैं शादीशुदा हूँ।
சுதா கூட ஷாதி இல்ல, ஸ்ரீதேவி கு. மே ஷாதி சுதா ஹூ, மேரி பீவி घर पे है.
मेरी बीवी घर पे है।
அண்ணே ஹிந்தி கத்துக்கிட்டீங்களே.
मैं शादी शुदा हूँ. நான் பாருங்கம்மா, நான் பயங்கரமான ஷார்ப். மே ஷாதி சுதா ஹூ, மேரே பீவி கர்வே ஹூ.
घर पे है.
கர்பே ஹே, அதான் குவ ஹேன்னு ஹேவ கூன்ட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சுதா?
கூட்ட அவ்வளவுதான்.
நன்றிமா, ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ஓகே, நீங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் ஹிந்தி சொல்லித்தாங்க.
तुम्हारी बीवी घर पे है, வாங்க.
பீவி கர்பே who, okay Didi,
இருபத்தி மூன்று ஆண்டுகளை வந்து கொண்டாடுறத மகளிர் தினத்துக்காக சேர்த்து பண்ணணுங்கிறது எங்களுடைய
ஆயிடுச்சுப்பா.
சூப்பர்.
விருப்பம்னே. உங்க திருவாயிலிருந்து மகளிர் தின வாழ்த்து மட்டும் சொன்னீங்கன்னா
ஆ அனைவருக்கும் இனிய உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயம் இங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களை காப்பாத்துறதுக்கு ஒருத்தரும் பிறக்க மாட்டான், நீங்க தான் உங்களை காப்பாத்திக்கணும். ஓகே, அதை ஹிந்தியில் அந்த பிள்ளைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிடு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எப்பயுமே வந்து ஸ்டே ஸ்ட்ராங் ரொம்ப ரொம்ப முக்கியம். தைரியத்தோடு இருங்க, நிறையா படிங்க. படித்தா மட்டும்தான் அந்த தைரியம் வரும், உலகத்தை ஃபேஸ் பண்ணுற தைரியம் வரும். எதிர்த்து பேச படிக்கிறது எதிர்த்து பேசுறதுக்குன்னு தப்பாக நினச்சிக்கிட்டாங்க நிறைய பேர். பெண்கள் படிக்கிறது வந்து எதிர்த்து பேசுறதுக்குன்னு நினச்சிக்கிறாங்க. எதிர்த்து பேசுறதுக்காக பெண்கள் படிக்கல, நீ எதிர்த்து ஏதாவது பேசுறீன்னா அப்போ பேசுறதுக்காக பெண்கள் படிக்கிறாங்க.
ஓ
ஓகேவா? எஸ். அதனால நிறையா படிங்க, நிறையா அச்சீவ் பண்ணுங்க, எங்கள் அக்கா மாதிரி.
ரொம்ப நன்றிண்ணே.
அச்சோ.
இந்த நன்றிய வார்த்தைகள் மட்டும் இல்லாம இந்த மேடையில இந்த கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் பத்மாவதி அவர்கள் இந்த மேடையில ஒரு அன்பு பரிசு கொடுப்பாங்க.
Thank you.
மகேஷோட ரெண்டு பெஹன். Thank you, thank you ma'am, thank you,
முதல்வர் Padmavathi அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அர்ச்சனா அவர்களை நிறைய பார்த்துருக்கேன். ஜீ தமிழில் பார்த்துருக்கேன், அப்புறம் விஜயில் பார்த்துருக்கேன், பிக் பாஸில் பார்த்துருக்கேன். நானும் அவருடைய ஒரு ரசிகை. நம்ம மகேஷ் சார் சொல்லவே வேண்டாம், நிறைய நம்ம கல்லூரிக்கு வந்திருக்காரு. இவங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அந்த ஒரு மீடியா என்டர்டெயின் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து விஸ்காம் இங்கே இருக்குது மேம். அப்போல்லாம் வந்து ஒரு சினிமாவில் போவாங்களாங்கிறது மாதிரி இந்த ஃபீல்டில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுலேருந்து வரவங்க பல, நான் விஸ்காமை தவிர பிகாம் பசங்கள்லாம் கூட இதில் வந்து இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த அளவுக்கு கெரியர் அட்வான்ஸ்மெண்ட்டும் இருக்குன்றதை புரிய வைக்கிறது உங்களை மாதிரி இருக்கிற எல்லோரும் தான். So I think we dedicate this program to every anchor, everyone who comes out very well in this media industry.
thank you,
God bless. எல்லாரையும் கடவுள் நல்லா வச்சிருக்கணும். எப்பயும் எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க. நன்றி.
thank you, thank you ma'am, thank you so much. More cheer, come on guys, more noise.
இவ்வளோ பெரிய இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் எதுக்குங்க நீங்க ஓடுறீங்க அப்படின்னு தோணும். என்னண்ணே இது செக் பண்றீங்களா? ஏ அவங்கதான்ப்பா மேடமு. யாருண்ணே எனக்கே ட்விஸ்ட் வைக்கிறீங்க?